குடியரசு மற்றும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா தொல்.திருமாவளவன் பேச்சு. குடியரசு மற்றும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா ஈரோட்டில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் சார்பில் நடைபெற்றது. தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன், காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர் E V K S Elangovan ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். விழாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது வரை குடியரசு இதழின் வரலாற்று தொகுப்பென்ற நூலினை விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் வெளியிட காங்கிரஸ் மூத்த தலைவர் E V K S Elangovan பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் பேசிய E V K S Elangovan, Periyar பின்னால் வருவதால் லாபம் கிடையாது என்று தெரிந்தும் ஒரு கூட்டம் வரும், அதுதான் பெரியாரின் பெருமை என்று கூறினார்.
சுயமரியாதை என்று சொன்னாலே பல பேருக்கு காய்ச்சல் வந்துவிடும், பல பேருக்கு அரிப்பு வந்துவிடும், இன்னும் சில பேருக்கு சொறியே வந்துவிடும். ஆனால் அந்த காலத்தில் இந்த சுயமரியாதை இயக்கங்கள் எப்படி வளர்க்கப்பட்டன என்று சொன்னால், பெரியார் அவர்கள் கிராம கிராமமாக சென்றார்கள். அவரை சார்ந்த நண்பர்களும் கிராம கிராமமாக சென்றார்கள். கூடுகின்ற கூட்டம் பத்து பேராக இருந்தாலும் சரி, நூறு பேராக இருந்தாலும் சரி, அங்கே சுயமரியாதை கருத்துக்களை பிரச்சாரம் செய்தார்.
தொடர்ந்து விழாவில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், தமிழகத்தை தாண்டி இந்தியா முழுவதும் பெரியாரின் அரசியல் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும், எளியவர்களை அரசியல்படுத்த வேண்டும், அதிகாரப்படுத்த வேண்டும் என்ற பார்வை கொண்டவர் பெரியார் என்றும் கூறினார்.
இன்றைக்கு தமிழ்நாட்டு எல்லையை தாண்டி இந்தியா முழுவதும் தந்தை பெரியாரின் அரசியல் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. வருகிற செப்டம்பர் ஒன்னாம் தேதி நான் மகாராஷ்டிராவிலே அவுரங்காபாத் என்னும் இடத்தில் தந்தை பெரியாரின் சிலையை திறந்து வைக்கப் போகிறேன். என்னை அழைத்திருக்கிறார்கள். அங்குள்ள தலித் சிறுத்தைகள் பெரியாரின் சிலையை அங்கே முழு உருவச் சிலையை நிறுவுகிறார்கள். அந்த சிலையை நிறு நிறுவிவிட்டு திறந்து வைக்கிற வாய்ப்பை எனக்கு வழங்கி இருக்கிறார்கள். அதை நான் பெருமையோடு இந்த இடத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.